எனக்கு ரொம்ப பசிக்குதே. என்னோட பசிக்கு இப்போ யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுடுவேன். நீங்க
அசையாத. அடடா, இந்த முகத்தை பாருங்களேன், என்ன மாதிரி மசில்ஸ், முக்கியமா உன்னுடைய சொட்ட தலை. <laughs> அதேதான் அதேதான் நான் தேடி வந்த ஹீரோ.
நானா?
ஆமா, நீயே நீயே தான்.
என்ன கலாய்க்கிறீங்களா? விளையாடுனதெல்லாம் போதுங்க.
என்னை நீ இன்னும் நம்பல?
ஒருவேளை நான் மட்டும் நிஜமாவே ஹீரோவா ஆகிவிட்டேன்னா?
இதுதான் என்னுடைய விசிட்டிங் கார்டு.
ஓ, நீங்க ஏஜென்ட்டா?
ஆமா, நான் ஹீரோக்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு ஏஜென்ட். நான் சொன்னது நல்லா புரிஞ்சுதா? நீ இப்ப பிரபலமாக வேண்டிய நேரம். அதுக்கப்புறம் நீ பிரபலமாயிடுவ. ஹே, கனவு காணாத, எந்திரி.
எப்போ இருந்து நம்ம வேலையை தொடங்கலாம்?
பொறுமையா இருப்பா. நீ மிருகங்களோட நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு போட்டோ வேணும்.
இதை நான் முதல்ல என் கரடிங்க கிட்ட சொல்லணும்.
கொஞ்சம் இரு. நான் இப்போ உடனே கிளம்பி ஆகணுமே. இங்க ஏதாவது பக்கத்துல மிருகங்கள் இருக்கா?
இங்க சுத்தியும் யாரையுமே காணுமே.
என்கிட்ட நிறைய வால்நட்ஸ் இருக்கு.
மிஸ்டர் பீட், இதோ இங்க ஒருத்தர் இருக்கான்.
ஏ, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? என்னை விட்டுடே.
அப்படின்னா இவன் தான் உன்னுடைய பார்ட்னரா?
ஆமா ஆமாப்பா, இவனே தான். ஹேய் மிஸ்டர் பீட், இப்போ எனக்கு உன்னோட உதவி தேவைப்படுது. நீ எனக்கு உதவி செஞ்சேன்னா நான் உனக்கு நிறைய வால்நட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்.
வால்நட்ஸா?
அப்புறம் நீ கூட என்ன மாதிரி பிரபலமாயிடலாம். என்ன ஓகேவா?
ஆ சரி, நான் உதவி செய்கிறேன். ஆனால் என்னுடைய மாஸ்டர்கிட்ட சொல்லக்கூடாது.
ஆ, சொல்ல மாட்டேன்.
ரெடியா? Cut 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 cut. நீ இப்போ கொடூரமாக முகத்தை வச்சுக்கணும். அதை தூக்கி போடு. இதை பண்ணு. இப்படி கையை வச்சுக்கோ, இப்படி காலை வச்சுக்கோ, அப்புறம் முகத்தை இப்படி வை. இப்படிதான். மறுபடியும் தொடங்கலாம். ரெடி? Super shot. Okay, நான் சீக்கிரமாகவே திரும்பி வரேன். பாய்.
பாய். ரெடியானதும் கூப்பிடுங்க. இன்னைக்கு என்னோட லக்கி நாள்னு நினைக்கிறேன். நான் பெரிய பிரபலமாக போறேன்.
லக்காவோட கதை முடிஞ்சுது. இந்த ஃபோட்டோ மட்டும் வெளியில போச்சு, அவன் பெரிய பிரச்சனையில மாட்டிக்குவான். வேலை போயிடும். அப்புறம் என்னை யாராலையும் தடுக்க முடியாது. எனக்கு தோன்றதெல்லாம் பண்ணுவேன். <laughs> அதுக்கப்புறம் எல்லா மிருகத்தோட திறனையும் நான் திருடுவேன்.
பைன்மலையை சேர்ந்த டூர் கைடு லக்கா ஒரு ஹாம்ஸ்டரை துன்புறுத்துற போட்டோ வெளியே வந்திருக்கு.
இதுதான் என்னுடைய பிஸ்னஸ் கார்டு. நான் தான் எல்லா ஹீரோஸையும் செலக்ட் பண்ற ஒரு ஏஜென்ட்.
நடந்த உண்மை அது கிடையாது. என்னைய அவங்க ஏமாத்திருக்காங்க. என்ன நல்லா ஹே ஹே சொன்னா கேளுங்க, என்னைய வேலையை விட்டு தூக்காதீங்க.
அப்படின்னா நீ ஆதாரத்தோட வா, இல்லைன்னா உன் வேலை போயிடும்.
இப்போ நான் என்ன பண்றது? ஒருவேளை நான் வீடியோ போடணுமோ? ஒரு சந்தோஷமான வீடியோ, எல்லா மிருகங்களோடையும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி. அப்பதான் எல்லாருக்கும் நான் ரொம்ப நல்லவன்னு தெரியும்.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
என்ன, அந்த ரெக்ஸ் வெக்டர் மோசமானவன், அது உனக்கே தெரியும்ல. அப்புறம் எப்படி நீ ஏமாந்த?
ஆமாப்பா, அவன் என்னைய நல்லா ஏமாத்தி விட்டான். ஆனா இங்க பாருங்க, என்கிட்ட இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்கு. நாமெல்லாம் விளையாடுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்தா போதும்.
வேற வழி என்ன இருக்கு?
சந்தோஷப்பா, நாம போய் கொஞ்சம் பழம் எடுத்துட்டு வருவோம், வாங்க.
மாஸ்டரோட பிளான் ஒர்க் அவுட் ஆக போகிறேன்.
இங்க பாருப்பா, நீ வீடியோ எடுப்பா.
எடுத்துட்டா போச்சு. சரி, எல்லாரும் ரெடியா இருங்க, சரிங்க.
ஓகே.
5, 4, 3, 2, 1.
இது ரொம்ப கனமா இருக்கு.
அண்ணா, என்னாச்சு?
நீ அதிகமா சாப்பிட்டுட்டியாப்பா?
அவன் சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கல போல.
நான் காலையில கொஞ்சமா தானே சாப்பிட்டேன். என் தம்பியும் அவ்வளவுதான் சாப்பிட்டான்.
அங்க பாருங்க மிஸ்டர் பீட், உன்னோட உதவிக்கு ரொம்ப நன்றி.
நான் என்ன பண்ண? எங்க ஓடுற? கொஞ்சம் நில்லு.
நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம்.
பப்ளுவோட திறமைய நான் திருடிட்டேன்.
கலெக்டர்.
ஏய் மிஸ்டர் பீட்டு, என்னோட கேமரா கொடுத்துட்டு போடா.
வேணுமா? வச்சுக்கோ.
ஹே லக்கா, நல்ல வேளை என் கூட சேர்ந்த.
ரெக்ஸ் வெக்டர் டீமா.
ஹேய், என்னது?
பொறுமையாரு, நீ போய் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. பப்ளுவோட பலம் கிடைச்சிருச்சு. அவங்கள நல்லாவே ஏமாத்திருக்க. எப்படி இவ்வளவு ஈஸியா ஏமாத்துன?
அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா?
இல்ல இல்லப்பா, நம்பாதீங்க நீங்க. அவனுக்கு நான் வந்து உதவிதான் செஞ்சேன். நான் வேற என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்ன?
நான் தப்பா பேசுறேன். இல்ல இல்ல இல்லப்பா, நான் அவனுக்கு உதவி செஞ்சேன்.
இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இதை விட அவனை எப்படி அசிங்கப்படுத்துறது? டான்ஸ் ஆட பார்க்கலாம்.
என்னது இது? நான் தானா ஆடுறேன், என்னால நிக்க முடியல.
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும், அவன் என்னைக்குமே உங்களுக்கு விசுவாசமா இருந்ததே இல்ல.
அவன் சொல்றது உண்மைதான். எனக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது.
உனக்கு எவ்வளவு தைரியம்?
முதல்ல வெறுப்பேத்துன, இப்ப டான்ஸ் ஆடுறியா? எனக்கு கோவம் வருது.
இப்பதான் தெரியுது நாங்க எதுக்கு உனக்கு தேவைப்பட்டோன்னு. நீ இவ்வளவு நாளா ரெக்ஸ் வெக்டர் கூட தான் இருந்திருக்க, எங்க திறமைய திருடுறதுக்கு.
உண்மைதான், அவனை விடக்கூடாது.
மிஸ்டர் பீட் ஓடிட்டான், அவனை புடுறா.
ஏய் பப்ளு, நீ கூட வாடா, என்ன நம்பல.
இல்ல.
ஏய் டப்ளு,
நாங்க உன்னோட பேச மாட்டோம்.
ப்ளீஸ், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா.
இது ரொம்பவே நல்லா இருக்கு. இனிமே நீ என்ன சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டாங்க. என்னோட திட்டம் நல்லாவே வேலை செஞ்சிருக்கு. இதை நான் ரொம்ப என்ஜாய் பண்றேன். டான்ஸ் ஆடலாமா? 5, 6, 7, 8.
Done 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 done. வேலை முக்காவாசி முடிஞ்ச மாதிரி தான். இவங்க திறமையெல்லாம் திருடிட்டு என்னுடைய மான்சரோட பவரை அதிகப்படுத்த போறேன். நீ நம்பிக்கை துரோகம் பண்ணி எனக்கு உதவுனதா எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் நீ தப்பா தெரிவ. இதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. உன்னுடைய வேலையும் உன்னை விட்டு போக போகுது. இனிமே உன்னால எதுவுமே பண்ண முடியாது.
நான் உண்மையை வெளியே கொண்டு வருவேடா.
முடிஞ்சா ட்ரை பண்ணி பாரு, என்கிட்ட விளையாட முடியாது.
இதோ வந்துட்டோம். இங்க இருக்கியா?
இங்கேயும் வந்துட்டானுங்களா? சரி வா, நம்ம நடிப்ப ஆரம்பிக்கலாம். வாப்பா, சீக்கிரமா வா.
பப்ளு, நான் சொல்றத
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், எங்களுக்கே எல்லாம் தெரியும்.
ஹே ஃப்ரெண்ட், இப்ப நீ மாட்டிக்கிட்ட.
இந்தா வாங்கிக்க.
டேய், என்ன ஏன்டா அடிச்ச?
ஆமா, உன்னதான் அடிச்சாகணும்.
ஆனா அவன் தானே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணான்.
ஹே ரெக்ஸ் வெக்டர், நீ எங்க கிட்ட பொய் சொல்ற.
என்ன மிஸ்டர் பீட்?
மாஸ்டர், நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
நீ வித்தியாசமா நடந்துக்கிற. உன்னோட வீடியோவை பார்த்தோம், எல்லாம் தெரிஞ்சிருச்சுடா. நீ தோத்துட்ட.
இனிமே எந்த மிருகமும் உன்னை நம்பவே நம்பாது.
நான் போட்ட திட்டம் நடந்துருச்சு.
உன்கிட்ட நாங்க ஏமாறுவோம்னு நினைச்சியா?
அதை கொஞ்சம் என்கிட்ட கொடு. இதை பார்த்தாவது நான் நல்லவன்னு தெரிஞ்சுப்பாங்க.
சரி, நான் இப்ப இந்த இடத்த விட்டு கிளம்புறேன்.
அவனை போக விடாதீங்க, அப்பதான் லக்காவுக்கு வேலை கிடைக்கும்.
கனவுல தான் கிடைக்கும். இந்தா வாங்கிக்கோ.
டேய் தம்பி, அவனை விடாதடா.
சரி
மாஸ்டர், மாஸ்டர், என்ன விடு, என்ன விடு. இதை ட்ரை பண்ணி பாருங்க.
என்கிட்டயவா?
மாஸ்டர், நான் வேணும்னு பண்ணவே இல்லை.
அவனை பிடிங்க, வாங்க.
நிறுத்துங்க, என்னோட யோயோ வந்துருச்சே. மிஸ்டர் பீட். அச்சோ, நான் பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டேன்.
என்ன ஏன்னு சுத்தி வரீங்க?
நீ தான் லக்காவோட பேரை கெடுத்தடி எல்லாத்துக்கிட்டையும் ஒத்துக்கோ.
நான் எதுக்கு சொல்லணும்?
சொல்லலனா அப்புறம் பிளான் பி தான்.
ஒரு நிமிஷம்ப்பா, நான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். பார்க்கணுமா நீ? இதுல மிஸ்டர் பீட்டு நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுப்பாங்க. எல்லாமே அப்புறம் சரியாயிடும்.
உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை லக்கா.
அவன் ஓடி போயிட்டான். லேபுக்கு தான் போயிருப்பான்.
பரவாயில்ல விடுங்கப்பா, எனக்கு தேவையானது தான் கிடைச்சிடுச்சு. ஆனா எங்க நீங்க எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிடுவீங்களோன்னு பயந்துட்டேன்.
கவலைப்படாத, எங்களுக்கு ஒன்னு தெரியும், நீ ரொம்ப நல்ல பையன்.
பப்ளு, ஏ டப்ளு.
கொஞ்ச நேரம் போதும், இறங்கு.
நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க. எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க.
ஒரு ஹாம்ஸ்டர் டூர் கைடோட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஏய், என்ன படிக்கிற? என்ன படிச்சுக்கிட்டு இருக்க?
மாஸ்டர், நான் ரொம்ப நல்ல நடிகன்னு எல்லாரும் சொல்றாங்க.
என்ன அது உனக்கு போராட்டா தெரியுதா? மூளை இருக்கா இல்ல எல்லாத்தையும் வெளியில விட்டுட்டு வந்துட்டியா?